முக்கிய நகரங்களை விரைவில் இணைக்கும் வகையில் நாடு முழுவதும் முக்கியமான வழித்தடங்களில் வந்தே பாரத் ரயில்களை இயக்கும் இலக்கில் பல்வேறு நடவடிக்கைகளை ரயில்வே துறை மேற்கொண்டு வருகிறது. கடந்த 2023 செப்டம்பர் 24 முதல் திருநெல்வேலி சென்னை எழும்பூர், திருநெல்வேலி வந்தே பாரத் ரயில்களை காணொலி காட்சி மூலமாக பாரத பிரதமர் துவக்கி வைத்த நிலையில் 2024 செப்டம்பர் 31 முதல் சென்னை எழும்பூர் நாகர்கோவில் மற்றும் மதுரை பெங்களூர் என இரண்டு வந்தே பாரத் ரயில்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. இதன் மூலம் தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் உள்ள பயணிகளின் வசதிக்காக மதுரையை மையப்படுத்தி மூன்று வந்தே பாரத் ரயில்களை மக்களின் பேராதரவோடு தெற்கு ரயில்வே இயக்கி வருகிறது. வந்தே பாரத் ரயில்களில் பயணிகளின் வழக்கமான பயண நேரம் வெகுவாக குறைவதுடன் வசதியான இருக்கைகள், இருக்கை அருகிலேயே செல்போன்களுக்கு சக்தியூட்டும் வசதி, சைவ அசைவ உணவுகள், காப்பி, தேநீர், குளிர்பானங்கள், அனைவருக்கும் செய்தித்தாள், வசதியான தூய்மையான கழிப்பறைகள், அடுத்தடுத்து வரும் நிறுத்தங்கள் பற்றிய அறிவிப்புகள் போன்ற பல்வேறு அம்சங்களும் ரயில் பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளது.
அடிக்கடி வந்தே பாரத் ட்ரெயினில் பயணம் பண்ணுறேன். அது எல்லாமே நீட்னஸ்ஸு, அதுக்கப்புறம் டைம் பங்க்சுவாலிட்டி, ஃபெசிலிட்டிஸு, சர்வீஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. இது என்னை போன்ற சீனியர் பீப்புளுக்கு பர்டிகுலர்லி நைட் டைமில் ட்ராவல் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். இப்போ இது மோஸ்ட்லி டே டைம்ஸில் இருக்கிறதுனால ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. I appreciate this.
மெட்ராஸ்லேருந்து யூஸ்வலாக திருநெல்வேலி போகிறதுக்கு I'm using the Vande Bharat train, which I find very very helpful and useful. Timing வந்து they maintaining very perfect timing and the journey was very smooth. They provide lot of catering, food. Overall பார்த்தீங்கன்னா என்னோட பர்சனல் இது நான் ஏர்போர்ட் வழியாக யூஸ் பண்ணியிருக்கேன், but the train journey I felt very very helpful. I think I really support Vande Bharat. They need to do more service for South.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ட்ரெயின் டைமிங்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால very easy to travel and seats are very comfortable. So எங்களுக்கு வந்து சவுத்லேருந்து கொஞ்சம் திருநெல்வேலி, நாகர்கோவில் போகிற சைடு போகிற மக்களுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப வசதியாக இருக்குது. அண்ட் because அந்த ட்ரெயினோட வசதிகளும் நல்ல நிறைவாக இருக்கிறதுனால மக்களுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
பிரதமரின் இந்திய சுயசார்பு திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் சென்னை பெரம்பலூர் ரயில் பெட்டி தொழிற்சாலையில் தயாராகும் சிறப்பினை கொண்ட வந்தே பாரத் ரயில்களினால் பயண தூரம் வெகுவாக குறைவதனால் பயணச்சீட்டுகள் பதிவு மற்றும் பயணிகளின் பயணங்களின் அடிப்படையில் கடந்த ஏப்ரல் மாதம் முதல் ஜூன் வரை சென்னை நாகர்கோவில் வந்தே பாரத் ரயில் 112 சதவீதமும், நாகர்கோவில் சென்னை வந்தே பாரத் ரயில் 119 சதவீதமும் பயணிகளால் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதேபோன்று சென்னை திருநெல்வேலி, திருநெல்வேலி சென்னை, மதுரை பெங்களூரு, பெங்களூரு மதுரை வந்தே பாரத் ரயில்களும் 100 சதவீதத்திற்கு மேல் பயணிகளால் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதே வந்தே பாரத் ரயில்களுக்கு ரயில் பயணிகளிடம் கிடைத்த மாபெரும் வரவேற்பு என்றே கூறலாம். டிடி தமிழ் செய்திகளுக்காக மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.